அந்த ஷார்ட் முடிச்ச உடனே மச்சான் அங்கே தான் அதை வைக்கணும்.
தம்பி
ஓ டேய் மச்சான் மச்சான் அத்தரா. ஆ வணக்கம் அத்தை.
வணக்கம் அத்தை.
என்னப்பா நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கா அத்தை.
நீப்பா?
நல்லா இருக்கிற அத்தை.
நீங்கள் நல்லா இருக்கீங்களா அத்தை?
ஆ நல்லா இருக்கேன்பா.
ஆ சரி வரேன் அத்தை. வா மச்சான் போகலாம்.
இருப்பா இருப்பா.
இனி ஏதோ நடக்க போகுது.
இன்னைக்கு ஏதோ பெருசாக பற்ற வைக்க போகுது.
யூடியூப் சேனலாக வச்சிருக்கீங்க, வீடியோலாம் சூப்பராக பண்ணுறீங்கப்பா.
ஆ ஆமாம்
ஆமாம் அத்தை.
சூப்பராக தான் பண்ணுறீங்க, உன்னோட அவன் நல்லா பண்ணுறான்ப்பா.
அத்தை. ஆ
Thanks அத்தை.
பற்ற வைக்க ஆரம்பிச்சிட்டு. ம் என்னோட நல்லா பண்ணுவோம் அத்தை.
என்னை விட இவன் தான் அத்தை நல்லா பண்ணுவான்.
ஆ ஆ சரி வரேன் அத்தை.
இருப்பா இருப்பா, என்ன கிளம்புறதுலேயே இருக்கீங்க?
அச்சோ.
யூடியூப் சேனலில் காசுலாம் வருமாமே?
ம் வரும் அத்தை. ஆனால் இப்போ இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆக வரும்.
எனக்கு ஒரு டவுட்டு, பதினஞ்சாயிரம் வந்தால் எப்படி ஷேர் பண்ணிப்பீங்க?
இதில் என்னத்த டவுட்டு? எனக்கு பத்தாயிரம், அவனுக்கு ஐயாயிரம்.
என்னப்பா அவனோட நீ நல்லா பண்ணுற, உனக்கு ஐயாயிரம் அவனுக்கு பத்தாயிரமா?
ஆமால அத்தை சொல்றது கரெக்ட் தான்.
இதெல்லாம் கேட்க மாட்டியா?
வீடியோவும் நானே எடுக்கிறேன், கேமராவும் நானே எடுத்துன்னு வரேன், எடிட்டிங் நானே பார்க்குறேன்.
நான் கூட தான் எடுப்பேன்.
கீஷ
சாப்பிட அவங்க கூட வீடியோவுக்கு வந்துக்கிறேன்டா.
நான் கூப்பிடவே தானே வந்தேன்.
எங்கே போறா? பத்தாயிரரூவா குத்துட்டு போ.
டேய் இன்னும் துட்டே வரலடா.
ஏய் யாரை ஏமாத்துறா?
என்ன மேலே கை வை? ஏய் உரா ஏய் ஏய்
ஏய் என்ன என்ன? ஏய் Thanks அத்தை.
அப்படி போய் அடிச்சுக்கிங்கப்பா.
அங்க என்னடா பேசுங்கிற வாடா.
ஏய் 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 என்ன என்ன?
ஏய்.
அப்பாடா வந்த வேலை முடிஞ்சிச்சு.
யார் மேல யார் மேல கை வைக்கிற மாவனே?